Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய சொதப்பலான வீடியோ தான் இது. ரொம்ப நான் ஆசாசையாக கேவுரு உப்புமா செய்யலான்னு பிளான் பண்ணேன். அந்த ஒரு கேவுரு உப்புமாவில் நடந்த சொதப்பல் தான் இது. நல்ல வீடியோஸும் போடுறேன், நான் சொதப்பலான வீடியோஸும் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் செய்யும் போதும் கொஞ்சம் உஷாராக செய்வீங்க. இது என்னது, நான் ஒரு குக்கிங்கில் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ லூஸில் விற்பாங்க பார்த்தீங்களா கேவுரு சேமியா, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அது வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் போட்டுட்டேன். பவுலில் போட்டுட்டு அதை என்ன பண்ண தெரியுங்களா, சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு வந்து 3 மினிட்ஸ் போல் நான் ஊற வச்சுருப்பேன், அவ்வளோதான். நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். 3 மினிட்ஸு மூடி வச்சுட்டேன். பிறகு அது எப்படி இருக்குன்னா, அடியில் தண்ணி அப்படியே இருக்குது, மேலே வந்து நல்லா இருக்குது, கீழே குழ குழன்னு ஆன மாதிரி இருக்குது. நான் கலரி கலரி தான் விட்டு வச்சேன், ஆனாலும் ஏன் அப்படி ஆச்சுன்னு தெரியல. நான் இது எல்லாமே வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் நான் செய்தேன். அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் செய்தேன். நான் வந்து இது ஊற வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் விடலை. ஏன்னா வந்து எங்கே ஊறுனது சாஃப்டாகிடுமோன்ற பயத்தில் வந்து நான் இது மாதிரி 3 மினிட்ஸ் போல் நான் ஊற வச்சேன். ஒரு பக்கம் ஸ்டீமர் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஸ்டீமர்லேயே தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ இது மூடி வச்சு 3 மினிட்ஸ் கழிச்சு என்ன பண்ணேன், ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு அதை எடுத்து எடுத்து அது எடுக்கவும் முடியல. அடியில் குழ குழன்னு இருக்குது, மேலே ஹார்டாக இருக்குது. சரி எப்படியோ அது வந்து ஸ்டீம் பண்ணால் நல்லா வரும்னு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் வந்து சுத்தமாக வந்து சூப்பராகவே வரல. அது நான் பெரிய சொதப்பலாயிடுச்சு. நைட் டின்னர் வந்து அப்புறம் என்ன பண்ணேன், சைட் பை வந்து இது உப்புமா செய்யறதுக்காக நான் வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இன்னொரு பக்கம் கடாயில் வந்து நான் ரவையை வறுத்து அன்றைக்கி நைட் டின்னர் வந்து நான் ரவை உப்புமாவாக தாளிச்சிட்டேன். இதை இந்த கேவுரு உப்புமா அதை வந்து சொதப்பலாயிடுச்சு பார்த்தீங்களா. அதை என்ன பண்ணேன்னா, அதை வந்து அவளோட ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுட்டேன். போட்டு அடுத்த நாள் என்ன பண்ணேன், வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை வந்து தூள் பண்ணிவிட்டு கூட இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொர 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 அப்படி அரைச்சிட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுட்டு கையில் பிடிச்சி பிடிச்சி புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணேங்க. பாதி காலி ஆயிடுச்சு, மீதியை நான் தூக்கி டஸ்ட்பினில் போட்டுட்டேன். ஏதோ ஓரளவுக்கு அதை வந்து சாப்பிட்டோம் பாதி. ஆனால் பட் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் அதை சொன்ன மாதிரி தான் செய்தேன். பாருங்கள், நான் எடுத்து அதில் வைக்கும் போது கூட எனக்கு வந்து அந்த வாட்டமே வரல, ஒரு மாதிரியாக இருந்தது. கையில் எடுக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் ஸ்டீம் பண்ணிட்டு வரும்போது பூ மாதிரி வரும்னு நினச்சேன். அது பூ மாதிரி வரல, களி மாதிரி வந்துருச்சு அது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னோடய சொதப்பலான வீடியோ உங்களுக்கு கிளியராக தெரியும்.
யாரெல்லாம் இந்த மாதிரி நிறைய சமையலில் வந்து சொதப்பல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பெரிய சொதப்பல்லாம் எல்லா இதுலேயும் வராது. ஏதாவது ஒன்று ரெண்டு எனக்கு சுத்தமாக மொக்கையாக இருக்கும், அது டவுட்டு. அந்த மொக்கையான சமையல் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி ஆகுமே. பாருங்கள், இந்த களி தான் அது ரெடியானது. இதை எனக்கு போடவும் மனசு வரல. ரொம்ப ஒரு கிலோவே வந்து 67 இன்னும் சம்வாட் இது உப்புமா. என்னோடய சொதப்பலான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.